Hi friends, welcome to my channel.
1 இடமிருந்து வலம் இருமலை குணமாக்குமாம் இந்த கீரை. 4 எழுத்து. தூதுவளை. 5 இடமிருந்து வலம் அரசர்களுக்கான இருப்பிடம். திகில் திரைப்படம் ஒன்றும் கூட. 5 எழுத்து. அரண்மனை. 6 இடமிருந்து வலம் குரங்கு வேறு சொல். 3 எழுத்து. மாருதி. 11 இடமிருந்து வலம் அள்ளி அள்ளி கொடுப்பவனை டேஷ் துறை என்பர். 3 எழுத்து. தர்ம. 13 இடமிருந்து வலம் தூக்கம் வேறொரு சொல் டேஷ் திரை. 2 எழுத்து. நெத். 15 இடமிருந்து வலம் எழுத்தாளர்களுக்கு தங்கள் படைப்புகளுக்கு கிடைக்கும் தொகை. 5 எழுத்து. சன்மானம். 17 இடமிருந்து வலம் படுக்கை வேறொரு சொல். 4 எழுத்து. மஞ்சம். 19 இடமிருந்து வலம் ஆட்சியாளர்களை தேர்ந்தெடுக்க 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறுவது. 4 எழுத்து. தேர்தல். 20 இடமிருந்து வலம் பணத்தை வைத்துக் கொள்ளும் கையடக்கமான சிறு பை. ஆங்கிலத்தில். 5 எழுத்து. மணிப்பர்ஸ். 21 இடமிருந்து வலம் டேஸ் அளவில் நடந்த விளையாட்டுப் போட்டியில் முதலிடம் பெற்றான். 3 எழுத்து. மாநில. 4 வலமிருந்து இடம் வீட்டில் விசேஷம் என்றால் வாசலில் இந்த தோரணம் கட்டுவர். 3 எழுத்து.
மாவிலை. 7 வலமிருந்து இடம் நம் நாடு டேஷ் நல்லிணக்கத்தை விரும்பும் நாடு. இரண்டெழுத்து. மத. 8 வலமிருந்து இடம் கடவுள் ஸ்லோகங்களை டேஷ் செய்து கொண்டான். நினைவில் வைத்திருத்தல். நான்கெழுத்து. மனனம். 10 வலமிருந்து இடம் சுற்றுலா செல்பவர்கள் அவனை டேஷ் வென்று விட்டு வந்தனர். மூன்றெழுத்து. அம்போ. 14 வலமிருந்து இடம் இது உதவுவது போல அண்ணன் தம்பி உதவ மாட்டார்கள். இரண்டெழுத்து. அடி. 1 மேலிருந்து கீழ் சிதறி விழும் மழைத்துளி. நான்கெழுத்து. தூவானம். 2 மேலிருந்து கீழ் வருவாய். ஐந்தெழுத்து. வருமானம். 3 மேலிருந்து கீழ் டேஷ் விபத்தால் அவன் முகம் சிதைந்து விட்டது. இரண்டெழுத்து. கோர. 5 மேலிருந்து கீழ் டேஷ் காலை சுப வேலையாம். இரண்டெழுத்து. அதி. 14 மேலிருந்து கீழ் தீயவற்றை எதிர்க்க டேஷ் சாதே. இரண்டெழுத்து. அஞ்ச். 15 மேலிருந்து கீழ் கோடைக்காலம். ஆங்கிலத்தில் நான்கெழுத்து. சம்மர். 7 கீழிருந்து மேல் டேஷ் ஒரு மந்திரி என்பர். மூன்றெழுத்து. மனைவி. 9 கீழிருந்து மேல் டேஷ் மச்சான் திரும்பி வந்தானாம். இரண்டெழுத்து.
போன. 10 கீழிருந்து மேல் உட்காரு மூன்றெழுத்து. அமரு. 12 கீழிருந்து மேல் கோவைக்கு அருகில் உள்ள முருகன் தலம் ஐந்தெழுத்து. மருதமலை. 16 கீழிருந்து மேல் குழந்தையின் அஜீரண நோய் நான்கெழுத்து. மாந்தம். 17 கீழிருந்து மேல் டேஷ் உப்பு கலையாமல் உடை அணிவது அவன் பாணி இரண்டெழுத்து. மடி. 18 கீழிருந்து மேல் கனமழையின் காரணமாக டேஷ் நீர் உயர்ந்துள்ளது ஐந்தெழுத்து. நிலத்தடி. 21 கீழிருந்து மேல் மங்கையராய் பிறந்திடவே டேஷ் புரிந்திருக்க வேண்டும் நான்கெழுத்து. மாதவம். 22 கீழிருந்து மேல் டேஷ் கவனி செல் சாலை விதிகளில் ஒன்று இரண்டெழுத்து. நில்.
Thank you friends.